அலைச்சல்கள், அனுகூலம், சந்தோஷம், திட்டமிடுதல், செயல்படுதல், எக்ஸிக்யூஷன் செய்யக்கூடிய அமைப்பு. விநாயகர் வழிபாடு, காரியசித்தி மாலை மந்திரம். தூக்கமின்மையால் தொந்தரவுகள், தோள்கள் அலர்ஜி ஏதாவது ஒரு மருந்து மாத்திரையால் ஏற்படும். அதில் சிறிது கவனமாக இருந்தால் மற்ற விஷயங்கள்லாம் ஏற்றத்தை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக முன்னேற்றம், வியாபார ரீதியாக அனுகூலம், உத்தியோகத்தில் ஏற்றம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, இழந்த பெருமைகளை பெறக்கூடிய பிராப்தம், தெய்வ வழிபாடுகள், மகான்கள் வழிபாடுகள், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, இழுபறியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது, உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற அனைத்து விஷயங்களும் யோக பலத்தை நிச்சயமாக பெற்றுத்தரும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது தனிப்பட்ட முறையில் பெரும் செல்வத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பலருக்கு இருந்த சிக்கல்கள் தீர்வது ஆனந்தம் தரும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். திட்டமிட்டு பெரிய பெரும் தொழிலதிபர்கள், பெரும் வியாபாரிகள், உங்களுக்கும் அவர்களுக்கும் நினைத்து பார்க்க முடியாத இருப்பவர்களெல்லாம் உங்களை நம்பி எல்லா பொறுப்புகளும் கொடுப்பதும் உங்கள் ஆலோசனை கேட்பதும் ஆனந்தமாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சாதாரணமாக இருங்கள், அலட்சியப்படுத்தாதீர்கள். எல்லா விஷயமும் ஏற்றமும் அனுகூலமும் ஏற்படுவது தனிப்பட்ட முறையில் யோக பலத்தை நிச்சயமாக தரும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் நிமித்தமாக, உத்தியோக நிமித்தமாக செல்வாக்குகள் கூடுவது யோகமும் சித்தமும் ஆனந்தத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல்கள் தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடுவது தனிப்பட்ட முறையில் யோகத்தையே பெற்றுத்தரும்.